ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம சோனி ஃபுட்வேர் குடோனில் நம்ம வந்து புதுசாக வந்திருக்க ஐட்டங்கள் பார்க்க போகிறோம். நம்ம சோனி ஃபுட்வேர் குடோன் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, திருச்சி இபி ரோடு அந்தோனியர் கோயில் தெரு சி அப்பார்ட்மெண்ட்டுக்கு பின்னால் தான் நம்மளுக்கு குடோன் இருக்குது. நம்மளுக்கு வந்து கடை கிடையாது, குடோன் மட்டும்தான். இந்த வீடியோக்கள் பார்த்துட்டு ஏகப்பட்ட வியாபாரிகள் ஃபோன் அடிக்கிறீங்க, குடோனுக்கு நேரடியாக வந்து உங்களுக்கு தேவையான பொருள்களை வாங்கி செல்றீங்க. ரொம்ப சந்தோஷம், நன்றி உங்கள் எல்லாருக்கும். ஒரு சில வியாபாரிகள் ஃபோன் அடிக்கிறீங்க, வாட்ஸ்அப்பில் மட்டும் பார்த்துட்டு போயிடுறீங்க. நீங்கள் நேராக நம்ம குடோனுக்கு வந்து நீங்கள் வந்து லைவாக வந்து ஒரு ஒரு பொருளையும் எடுத்து பார்த்து அது எப்படி இருக்குங்கிறத பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்ம குடோனில் ஒரு சில ஐட்டங்கள் புதுசாக வந்திருக்கு. அந்த ஐட்டங்களை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு ஐட்டம். இதில் வந்து உங்களுக்கு அஞ்சு கலர் வரும். இது சைஸு பார்த்தீங்கன்னா ஒம்பது பத்து. இதோட சைஸ் வந்து ஒம்பது பத்து. இதுலேயே உங்களுக்கு அஞ்சுக்கு எட்டும் இருக்குது, ரெண்டுக்கு நாலும் இருக்குது. ரெண்டுக்கு நாலுங்கிறது சின்ன பிள்ளைங்க போடக்கூடிய செப்பல், இது பெரிய ஆளுக போடுற செப்பல். இதை நீங்கள் ஒரு ஒன் ஃபிஃப்டி ரேஞ்சிலேயே என்ன செய்யலாம், விற்கலாம், தாராளமாக விற்கலாம். நல்ல பொருள், தண்ணிக்கு எவ்வளோ வேணாலும் தாங்கும், நியாயமான விலையாக இருக்கும், பொருள் நல்லா இருக்கும். இதில் பார்த்தீங்க கலர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த கோல்டன் கலர் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆனியன் மாதிரி உள்ள இந்த கலர் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிரீன் கலரில் இருக்கும். இது மொத்தம் வந்து உங்களுக்கு நாலு கலரு உங்களுக்கு கிடைக்கும். இதில் ஒரு நாலஞ்சு கலர் வரும் மக்களே. இன்ஷால்லா நம்ம குடோனுக்கு நேரடியாக வாங்க, பாருங்க, உங்களுக்கு தேவையானதை வாங்கி செல்லுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு டைம் வந்துட்டு போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வாட்ஸ்அப் கால்லேயே கூட உங்களுக்கு தேவையான ஆர்டரை எடுத்து வச்சு கலரை எடுத்து வச்சு பேக்கிங் பண்ணி நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி உங்களுக்கு அந்த டிரான்ஸ்போர்ட் மூலியமாக உங்களுக்கு நாங்கள் என்ன செய்ய முடியும், டெலிவரி தர முடியும். டிரான்ஸ்போர்ட்டுமே மிக குறைஞ்ச விலை தான், ரொம்ப அதிகமாகலாம் கிடையாது. வாங்க நம்ம இன்னொரு ஐட்டத்தை பார்ப்போம். ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது ஒரு குஷன் ஐட்டம். இதில் வந்து உங்களுக்கு பிளாக், ப்ளூ எல்லாமே இருக்குது, ஆஷ் கலர் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வந்து பத்து பதினொன்று சைஸு தனி, ஆறுக்கு ஒம்பது சைஸு தனி, இதுலேயே ரெண்டுக்கு அஞ்சு சைஸும் இருக்குது. இது வந்து நல்ல சாஃப்ட்டு. இது நீங்கள் ஒரு ஒன் ஃபிஃப்டி ரேஞ்சில் விற்கலாம். ஆனால் சாஃப்ட்டு வந்து பக்கா சாஃப்ட்டு, நல்ல பொருள். எவ்வளோ வேணாலும் நீங்கள் தண்ணிக்கு யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஒரு பிராண்டு வாங்குறதுக்கு தாராளமாக இதை வாங்கலாம், நல்லாயிருக்கும்.
இது இப்போ புதுசாக ஓமேக்ஸுங்கிற ஒரு கம்பெனியில் போட்டிருக்காங்க. இதோட சரக்கு ரொம்ப தெளிவாக இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது பிளாக் சோலில் ஆஷ் கலர் போட்டது இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒயிட் சோலில் ப்ளூ போட்டது இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஓமேக்ஸு பத்து பதினொன்று இதோட சைஸு, பெரிய சைஸு. ஹலோ மக்களே, இப்போ நம்ம அடுத்து என்ன பொருள் பார்க்க போகிறோம்னா இது வந்து ஒரு ஈவ் ஐட்டம். இதோட சைஸு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எட்டுக்கு பதினொன்று. ஸ்டார்டிங் வந்து எட்டு, லாஸ்ட்டு சைஸ் வந்து உங்களுக்கு பதினொன்று. இது ஒரு நல்ல பப்ஜி மாடல், நல்லாயிருக்கும் செப்பல். இதில் ஆர்ச் சப்போர்ட்லாம் வந்துடும் உள்ள. நல்ல சாஃப்ட்டு. நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே கூட யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல சாஃப்டான ஐட்டம். இதோட சைஸ் வந்து எட்டுக்கு பதினொன்று. ரேட்டு நீங்கள் ஒரு நூற்றம்பது ரூபா ரேஞ்சில் தாராளமாக விற்கலாம். ஏன்னா இதோட சாஃப்ட் வேறு. நீங்கள் நேராக நம்ம குடோனுக்கு வந்து பொருளை பார்த்தீங்கன்னா தெரியும். இதுலையே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பெல்ட்டில் வந்து டிசைன் மாறிக்கிட்டே வரும். இது ஒரு டிசைனு. இப்போ உங்களுக்கு முன்னால் காமிச்சது ஒரு மாடலு. இது பார்த்தீங்கன்னா இது ஒரு மாடலு. இந்த மாதிரி மாடல் வந்து உங்களுக்கு மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு நாலஞ்சு கலர்ஸ் கிடைக்கும் இதில். இதில் வந்து உங்களுக்கு ஒரு நாலஞ்சு கலர்ஸ் கிடைக்கும். நல்லா சாஃப்ட் ஐட்டம், சூப்பராக இருக்கும். நீங்கள் சேல் பண்ணுறதுக்கும் ரொம்ப அருமையான சரக்கு இது. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதே மாதிரியே ஒரு பப்ஜி மாடல் தான். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒயிட்டில் வரும். இதுலேயும் நாலஞ்சு கலர் இருக்குது. இதுவுமே வந்து ஃபுல் சாஃப்ட்டு, சரியான சாஃப்ட்டு, நல்ல சாஃப்ட்டு. எப்படி வேணாலும் நீங்கள் தண்ணிக்கு ரஃப் யூஸ் பண்ணலாம். நீங்கள் ரீட்டைல் கடை வச்சுருந்தாலும் சரி, இல்லை ஹோல்சேல் கடை இருந்தாலும் சரி, இல்லை தெருவோர கடைகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து நம்ம குடோனுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இருக்கக்கூடிய எல்லா சரக்குகளும் ரொம்ப பிடிக்கும். அளவுக்கு அதிகமாக நீங்கள் வாங்கி சேல் பண்ணுவீங்க. உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் கண்டிப்பாக. இப்போ இதோட பொருள் பார்த்தீங்கன்னா இதுலேயுமே நாலஞ்சு சைஸ் கிடைக்கும். இதில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஒம்பது, ரெண்டுக்கு நாலு, பதினொன்றுக்கு ஒன்றுண்டு கிட்டத்தட்ட ஒரு மூணு சைஸ் கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஆறுக்கு ஒம்பது. இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லாயிருக்கும். இப்போ இதுலேயே கலர்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஆஷ் கலர் கிடைக்கும். இந்த மேலே உள்ள பெல்ட் மட்டும் டிசைன் மாறும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒயிட்லேயே வேறு இது கிடைக்கும். அடுத்து வந்து நம்ம பார்க்குறது வந்து ரெண்டுக்கு அஞ்சு சைஸு சின்னது பார்க்குறோம். ரெண்டுக்கு அஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ரெண்டுக்கு அஞ்சுலையுமே உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். நல்லா சூப்பராக இருக்கும். சைஸும் நல்லாயிருக்கும். பொருள் ரொம்ப தரமாக இருக்கும். விலை நியாயமான விலை. நீங்கள் நூறுரூவாய்க்கே சேல் பண்ணலாம். சாஃப்ட்டு சொல்லவே தேவையில்லை.
அந்த அளவுக்கு நல்ல சாஃப்டான ஐட்டம். மேலே உள்ள டிசைன் மட்டும் மாறி வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் நம்ம குடோனுக்கு வர்றதா இருந்தால் நேராக Trichy Gandhi market E B road அந்தோனியர் கோயில் தெரு சி அப்பார்ட்மெண்ட்டுக்கு பின்னால் தான் நம்ம குடோனு. தமிழ்நாடு முழுவ முழுவதும் டெலிவரி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கேரளாவுக்கும் டெலிவரி போய்கிட்டு இருக்கு. உங்கள் சப்போர்ட் கொடுங்க. நேரில் சந்திப்போம் எல்லாரும். அடுத்த பொருள் பார்ப்போம். ஹலோ மக்களே, இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது வந்து ஒரு லேடிஸ் ஐட்டம். இது வந்து பார்த்தீங்கன்னா பியூட்டி டூ இதோட பேர். இது வந்து ஒரு பியூ ஐட்டம். இது நீங்கள் ஒரு ஒன் ஃபிஃப்டி ரேஞ்சிலேயே சேல் பண்ணலாம். அருமையான பொருள். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு கலர் ஆறு கலர் வரும். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு எட்டு சைஸ் நல்லாயிருக்கும். பொருள் நல்லா அருமையான பொருள், நல்ல ஃபினிஷிங் இருக்கும். நியாயமான விலை, தரமான பொருள். நீங்கள் நல்ல லாபத்தில் விற்கக்கூடிய அனைத்து பொருள்களும் நம்மளிடம் உள்ளது. நம்ம குடோனுக்கு நேரடியாக வாங்க, பாருங்கள். உங்களுக்கு தேவையான பொருள்களை வாங்கி சென்று நல்ல வியாபாரம் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். அடுத்து இதில் கலர் பார்க்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கோல்டு கலர் வந்துடும், நல்லாயிருக்கும் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா பிளாக் வந்துடும், இதுவுமே சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆனியன் கலர் மாதிரி வரும், இதுவுமே பொருள் சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் வந்துடும். இது வந்து ப்ளூ கலரு, இதுவுமே நல்லா இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பியூட்டி டூ அஞ்சுக்கு எட்டு சைஸு. இதில் ஒம்பது பத்தும் வர இருக்குது, ரெண்டுக்கு நாலு சைஸும் வர இருக்குது. இது பொருள் நல்லாயிருக்கும். நம்ம குடோனுக்கு நேராக வாங்க, வந்து பாருங்கள், உங்களுக்கு எல்லா ஐட்டமும் பிடிக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈவ ஐட்டம். இது வந்து சிலிக்கின்னு சொல்லிட்டு ஒரு ஈவ ஐட்டம். இது வந்து ஒரு ஈவால மேலே எம்சிஆர் போட்ட மாதிரி உள்ளது. இது சரக்கு ரொம்ப தெளிவாக இருக்கும், நல்லாயிருக்கும். பொருள் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். டபுள் லேயர் சோல் இது, பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். மேலே வந்து ஒரு லேயர் வந்து எம்சிஆர் மாதிரி வந்துடும், கீழே ஒரு லேயர் ஒயிட்டில் வந்துடும். தண்ணி யூஸு ரஃப் யூஸ் சூப்பராக இருக்கும். இதுலேயே வந்து உங்களுக்கு பாக்கெட்லேயே இத்தனை கலர் வந்துடும். ஊதா வந்துடும், ப்ரௌன் வந்துடும், பிளாக் வந்துடும், ஒரு க்ரீன் வந்துடும், நாலஞ்சு கலர் வந்துடும். நம்ம குடோனுக்கு நேரடியாக வாங்க, வந்து உங்களுக்கு தேவையான அனைத்து பொருள்களையும் வாங்கி செல்லுங்கள். அடுத்த பொருள் பார்ப்போம். ஹலோ மக்களே, இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற பொருள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிராக்ஸ் ஐட்டம். இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஒம்பது. இது வந்து பொருள் வந்து ஒயிட்லேயும் இருக்குது, கலர்லேயும் இருக்குது.
இது வந்து நீங்கள் ஒரு ஒன் ஃபிஃப்டி ரேஞ்சிலே விற்கலாம். நல்லா கனமான சோலு. ரேட்டு கம்மி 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 இங்கே சோலு குறைஞ்சிக்கிட்டே போயிடும். இவ்வளோ தான் இருக்கும். அப்புறம் இது நல்ல நியாயமான விலை, ரொம்ப கம்மியான விலை தான். நீங்களே நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கலாம், உங்களுக்கு நல்லா ப்ராஃபிட் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லாயிருக்கும். சரியான சாஃப்ட்டு, நல்ல பீஸு. உள்ளே வந்து உங்களுக்கு ஆர்ச் சப்போர்ட் முதற்கொண்டு கிடைக்கும். காலில் போட்டிங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், சூப்பராக இருக்கும். உங்கள் காலுக்கு அழகாகவும் இருக்கும். வியாபாரம் பண்ணக்கூடிய வியாபாரிகள், தெருவோ தெருவோரம் வியாபாரம் செய்யக்கூடிய தெ வியாபாரிகள், ரீட்டைல் கடை வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நம்மளுக்கு கால் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க, உங்களுக்கு நாங்கள் பதிலளிப்போம் கண்டிப்பாக. உங்களுக்கு தேவையான பொருள்களை நீங்கள் நேரடியாக வந்து வாங்கி செல்லுங்க. வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவையான பொருள்களை நீங்கள் வாங்கிக்கலாம். நம்மள்ட்ட விலை ரொம்ப கம்மி. நாங்கள் உற்பத்தி செய்கிற இடத்துல இருந்து டைரெக்டாக இங்கே குடோனு கொண்டு வந்துடுவோம். இங்கே இருந்து நாங்கள் தமிழ்நாடு, கேரளா ஃபுல்லாக சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களோட ஆதரவு கண்டிப்பாக எங்களுக்கு வேணும். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் கால் பண்ணுங்கள், எங்கள்கிட்ட கேளுங்க, நாங்கள் எல்லாம் உங்களுக்கு சொல்கிறோம். கண்டிப்பாக நம்ம குடோனுக்கு வாங்க, நேரில் சந்திப்போம். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.